ஒரு செயல் பாவம்னு நம்மளுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா நாம் அது செய்ய மாட்டோம். ஏன்னா நம்மள பெரும்பாலானவங்க பாவங்களை தெரிஞ்சு செய்யறதே இல்லை. எந்த பாவமும் எந்த கர்மாவும் நமக்கு சேர்ந்துட கூடாதுன்னு தான் ரொம்பவே ஜாக்கிரதையா இருக்கும். ஆனாலும் நமக்கே தெரியாம சில பாவங்கள் நம்மள வந்து சேர்ந்துடுது. அதாவது நாம விளையாட்டா நினைச்சு செய்யற ஒரு சில விஷயங்கள் கூட பெரும் பாவத்துக்கு நம்மள ஆளாக்குது. அப்படி என்ன விஷயத்தை தான் விளையாட்டா செய்யறோம், அது எப்படி இவ்ளோ பெரிய பாவத்தை சேர்க்குது அப்படின்றத தான் இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறோம். அந்த நாட்டு ராஜா அந்நாட்டு மக்களுக்கு நிறைய தான தர்மங்களை செஞ்சுக்கிட்டு வந்தாரு. அதுல ஒரு முக்கியமான விஷயமா தினமுமே அன்னதானம் செய்துக்கிட்டு வந்தாரு. அவரோட அரண்மனைக்கு சாப்பாடு இல்ல, பசிக்குதுன்னு வர எல்லாருக்குமே தினமுமே அன்னதானம் செஞ்சுட்டு வந்தாரு. தினமுமே நூற்றுக்கணக்கான பேருக்கு அன்னதானம் செய்யணுன்றதுக்காக அரண்மனைக்கு பின்னாடியே ஒரு வெட்ட வெளியில விறகடுப்புல வச்சு சமையல் வேலையும் நடந்துட்டு இருந்துச்சு. அப்படிதான் அன்னைக்கும் சமையல் வேலை நடக்கும்போது அந்த இடத்துக்கு மேல ஒரு கழுகு ஒரு பாம்பை கொன்னு தன்னோட அழகுல புடிச்ச மாதிரி பறந்துட்டு போச்சாம். சரியா அது அந்த உணவு பாத்திரத்துக்கு மேல பறக்கும்போது அந்த பாம்போட வாயிலிருந்து ஒரு கொடிய விஷம் ஒரு துளி மட்டும் அந்த சாப்பாட்டுல விழுந்துடுச்சாம். சரியா அந்த சாப்பாட்டை அந்த நேரத்துல வாங்கிட்டு போன ஒரு மனுஷன் சாப்பிட்டு அந்த இடத்திலேயே உயிரும் விட்டாரு. இப்போ அந்த இறந்த மனிதன் நேரா யமலோகத்துக்கு போறாரு. சித்திரகுப்தனுக்கு முன்னாடி நிக்கிறாரு. இந்த இடத்துலதான் சித்திரகுப்தனுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகம் வருது. அதாவது இந்த மனிதன் இறந்த கர்ம வினைய யாரோட பேர்ல எழுதணும், இந்த பாவம் யாருக்கு போய் சேரணும் அப்படின்றதுதான் சித்திரகுப்தனோட குழப்பம். பாம்போட விஷத்தாலதான் அந்த மனிதன் இறக்க நேர்ந்தது. ஆனா இதுல பாம்பு மேல குற்றம் இல்ல. ஏன்னா ஏற்கனவே அந்த பாம்பு இறந்து போய் தான் இருந்துச்சு. அது வேணும்னே அங்க விஷத்தை கக்கல.
அடுத்ததா இந்த கர்ம வினைய அந்த கழுகுக்கு போய் சேருமா அப்படின்னு கேட்டா அந்த கழுகு மேலையும் எந்த தப்பும் இல்லை. ஏன்னா கழுகு இங்க கொலைக்கான எந்த விஷயமும் செய்யல. அது தன்னோட உணவை சுமந்து பறந்துட்டு மட்டும்தான் இருந்துச்சு. அடுத்ததா இந்த உணவு கொடுத்த மன்னனுக்கு இந்த பாவம் போய் சேருமான்னு கேட்டா மன்னனுக்கு அந்த உணவுல விஷம் கலந்த விஷயமே தெரியாது. அது தெரியாம தான் உணவை தானமா கொடுக்கிறாரு. அதுவும் இல்லாம மன்னனோட நோக்கம் பசியில இருக்கிற மக்களுக்கு உணவளிக்கிறது மட்டும்தான் இருந்துச்சு. இப்படி ஒரு மரணத்துக்கான காரணத்தை யார் மேல அந்த பாவத்தையும் கர்மாவையும் யார் மேல எழுதணும்னு தெரியாம புரியாம குழம்பி தவிச்ச சித்திரகுப்தன் நேரா நம்ம யமதர்மன் ராஜா கிட்டயே போய் கேக்குறாரு, இந்த பாவம் யாரை சேரும்? அப்போ யமன் சொல்றாரு, நீ என் கூட வா, இந்த பாவத்தை யார் மேல எழுதுறதுன்னு உனக்கே புரியும்னு சொல்லி யமதர்மன் சித்திரகுப்தனை கூட்டிக்கிட்டு மறுபடியும் பூலோகத்துக்கே வராங்க. அப்போ அதே நாட்டுல பசியோட அரண்மனை எங்க இருக்கு, அரண்மனையில சாப்பாடு போடுவாங்கன்னு சொல்லி அரண்மனையோட வழியை தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்காரு ஒரு மனுஷன். அப்போ எதிர்ல ஒரு பானையில தண்ணி எடுத்துட்டு ஒரு அம்மா வராங்க. அந்த அம்மாவை கூப்பிட்டு, அம்மா, இங்க ராஜாவோட அரண்மனை எங்க இருக்கு? எனக்கு ரொம்ப பசியா இருக்கு. ராஜா தினமும் அன்னதானம் போடுவாருன்னு நான் கேள்விப்பட்டேன், எனக்கு கொஞ்சம் வழிய சொல்லுங்கன்னு கேட்க அந்த அம்மாவும் சரியான வழிய தன்னோட விரலால காமிக்கிறாங்க. ஆனா அந்த அம்மா அதோட நிறுத்திக்கல, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க, ஏன்னா இந்த மன்னன் இப்படிதான் ஒரு முறை அன்னதானம் போடுறேன்னு சொல்லி அதை சாப்பிட்ட ஒருத்தர் இறந்து போயிட்டாரு. அன்னதானம் போடுறன்ற பேர்ல இந்த மன்னன் தனக்கு பிடிக்காதவங்களை சாகடிக்கிறதா எல்லாரும் சொல்லிக்கிறாங்க, அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த நிகழ்வையெல்லாம் பார்த்துட்டு இருந்த யமதர்ம ராஜா சித்திரகுப்தனை பார்க்க, சித்திரகுப்தனோ எல்லாம் புரிஞ்ச மாதிரி தலையை அசைச்சிட்டு நேரா இந்த கொலைக்கான பாவத்தையும் கர்ம வினையையும் அந்த பெண்மணி மேல எழுதிடுறாரு. அதாவது புறம் பேசுதல் அப்படிங்கிறது அவ்வளவு பெரிய பாவ செயலாம். அதாவது நமக்கு தெரியாத ஒரு விஷயத்த தெரிஞ்ச மாதிரியும் உண்மை இல்லாத ஒரு விஷயத்த உண்மை மாதிரியும் இன்னொருத்தர் தான் செய்யாத தப்பையோ பாவத்தையோ அவர்தான் செய்த மாதிரியும் அதை நாமளே பார்த்த மாதிரியும் நமக்கு நல்லா தெரிஞ்ச மாதிரியும் வதந்திகள் கிளப்பி விடுறோம், இல்லைன்னா வதந்திகளை பரப்பி விடுறோம். அதாவது நாம காதால கேட்கிற ஒரு விஷயத்த அது உண்மையா பொய்யா நமக்கு தெரியாத ஒரு விஷயத்த நாம நம்புறது மட்டும் இல்லாம மத்தவங்களுக்கும் அந்த பொய்யான விஷயத்த வதந்தியா பரப்புறோம், அதாவது புறம் பேசுறோம். இப்படி மத்தவங்களை பத்தி பொய்யான விஷயங்களை புறம் பேசுறதும் புரளி பேசுறதும் என்ன மாதிரியான பாவத்துல சேரும் அப்படின்னா, நாம எந்த விஷயத்த அவர் செஞ்சாருன்னு தெரியாம நாம சொல்றோமோ அந்த விஷயம் நாம செஞ்சதுக்கான பாவமோ கர்மாவும் நம்மள வந்து சேருமா. இப்போ இந்த கதையில இந்த அம்மா மட்டும் மன்னனை பத்தி தப்பா ஒரு விஷயத்த சொல்லாம இருந்திருந்தா அந்த மனுஷனுடைய மரணம் இயற்கையான மரணம் இல்ல விதியால விதிக்கப்பட்ட மரணம்னு போயிருக்கும். இந்த கர்ம வினை யாருக்குமே போய் சேர்ந்து இருக்காது. ஆனா தன்னோட வாயால தான் சொன்ன ஒரு பொய்யால தவறான செய்தியினால அந்த கொலை செய்த மகா பாவம் அந்த அம்மாவோட கர்ம வினையில போயிட்டு சேர்ந்துருச்சு. இந்த கதையோட நீதி என்னன்னா, புறம் பேசுதலும் பாவ செயலே. உனக்கு சம்மதம் இல்லாத ஒருவரை பற்றி, உனக்கு துன்பம் இழைக்காதவரை பற்றி சரியான உண்மையை அறியாமல் இன்னொருவரிடம் புரளி பேசாதே. நாம இதுலலாம் என்ன இருக்கு, இதெல்லாம் ஒரு பாவமா, இதெல்லாம் கர்மாவுன்னு நினைக்கிற பல விஷயங்கள் நமக்கே தெரியாம நமக்கு பாவமாவும் கர்மாவாவும் வந்து சேர்ந்துட்டு தான் இருக்கு. அதுல ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு நாம பார்த்தோம். இனிமேல் யார்கிட்டயாவது புறமோ புரளியோ பேசுறதுக்கு முன்னாடி இந்த கதை உங்களுக்கு ஞாபகம் வரும்னு நான் நினைக்கிறேன். எந்த கர்மாவையும் நம்ம தேவையில்லாம சுமக்க வேண்டாமே. நன்றி.